ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
டிசம்பர் இருபத்தி ஐந்து இன்று கிறிஸ்துமஸ் கொண்டாடும் நண்பர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு அதுல இருந்தே தொடங்குறேன் சார்.
நிச்சயமாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறது கிறிஸ்தவர்கள் மட்டுமில்லை, கிறிஸ்துமஸ் கொண்டாடுற எல்லாருக்குமே நம்முடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். செய்திகள்ல முதன்மையான செய்தி, விலைவாசி ஏறுது, ஆனா கும்பகர்ணனை போல அரசு உறங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு Rahul காந்தி கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. தொடர்ந்து இதை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு. விலைவாசி உயர்வால மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கும்பகர்ண உறக்கத்தில் ஒன்றிய அரசு இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. அவரு சமீபத்துல டெல்லி கிர்நகர் பகுதியில் இருக்கக்கூடிய காய்கறி சந்தைக்கு போய் அங்கு குடும்ப தலைவிகளோடு உரையாடினார் அப்படின்னு சொல்றாரு. விலைவாசி ஏற்றத்தை பற்றி குடும்ப தலைவிகளிடம் தான் உரையாடணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து வேறு வேறு கேள்வி சார். அவர் குடும்ப தலைவிகளோடு உரையாடினேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போது அவங்க மெயினா சொல்றது காய்கறி, பழங்கள், உணவு தானியங்களுடைய விலை உயர்வு, அதனால குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய பாதிப்பு, இதை பற்றி எல்லாம் அவர்கள் பேசினார்கள்னு அந்த உரையாடலை வீடியோவை அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அந்த செய்தி சொல்லுது சார். இந்த மாதிரி நமக்கே தெரியாமல் நம்ம பாக்கெட்ல இருந்து காசு போகின்ற பிரச்சனைகளை பற்றி பெரும்பாலும் அரசியல் தலைவர்கள் பேசுறது இல்லை. ஆனா Rahul காந்தி அதை பற்றி அடிக்கடி பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல குடும்ப தலைவர்கள்ட்ட ஏன் பேசினாருன்னா அவங்ககிட்ட தான் பேசணும். அவங்களுக்கு தான் விலைவாசியுடைய தாக்கம் வந்து உடனடியாக தெரியும்.
பேசணும்
இன்னொன்று, Rahul காந்தி வந்து அதாவது பிரதமர் Modi யால் இளவரசர் இளவரசர் என்று வர்ணிக்கப்பட்டவர் சாமானிய மக்களுடன் இரண்டர கலந்திருக்கிறார். பல சமயங்களை பார்த்துட்டோம். ரயில்வே என்ஜின் டிரைவர்ஸ் கூட போய் பேசுவார், எல்லாரோடையும் போய் பேசியிருக்காரு. நான் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவன் என்று தன்னைத்தானே கூறிக்கொள்ளும் திரு Modi அவர்கள் ஏகாதிபத்திய சக்கரவர்த்தி போல் தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வர்றது ரொம்ப அபூர்வம். மணிப்பூரை பத்தி கேட்டால் பதில் சொல்லாமல் போறது, இன்னும் எத்தனையோ சொல்லலாம், விடுங்க. இப்ப ராகுல், எனக்கு ஒரே ஒரு குறை என்னன்னா, இவர் ஒருத்தர் மட்டும்தான் ஏன் இதை பத்தி பேசணும்? காங்கிரஸ் என்ன தூங்குறாங்க? இவர் விலைவாசி பத்தி பேசினா காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் விலைவாசி பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
இது வந்து தெருவுக்கு தெரு பிரச்சனையை விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்ப மாநிலத்துக்கு மாநிலம் இதை கொண்டு போகணும். அவரு அவரு சொல்றாரு, பூண்டு வந்து நானூறு ரூபாய்க்கு போயிருச்சுன்னு சொல்றாரு, பச்சை பட்டாணி நூத்தி இருபது ரூபாய்க்கு போயிருச்சுன்னு சொல்றாரு. உண்மைதானே? இப்ப என்னுடைய செலவினங்கள் வந்து இதுக்கப்புறம் இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் எல்லா விலைவாசியும் கூடுனதுனால ஏறக்குறைய ரெண்டு மடங்கு ஆயிருக்கு. இதே மாதிரி தானே ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். எனக்கு ரெண்டு மடங்கு ஆனாலும் கொடுக்கக்கூடிய வாங்கக்கூடிய சக்தி இருக்கு, பர்ச்சேசிங் பவர் இருக்கு. ஆனா ஏழைகளுக்கு எங்க அந்த பவர் இருக்கு? அப்ப குறைச்சி வாங்குவாங்க, கம்மியா சாப்பிட சொல்லுவாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தீங்கு. அதனால இதை பத்தி எல்லாருமே பேசணும்னு நினைக்கிறோம்னு நினைக்கிறேன் நான்.
அவரு அவர் சொல்றாரு, மக்கள் வந்து விலைவாசி உயர்வு காரணமாக அவங்க வாங்கக்கூடிய பொருட்களை குறைத்துக் கொள்கிறார்கள். இதனால சிறு வியாபாரிகள், சாதாரண மக்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்ல, சிறு வியாபாரிகளுடைய வாழ்க்கையும் பாதிக்குது அப்படின்னு சொல்றாரு. அந்த உரையாடலுக்கு பின்னான அவருடைய முடிவாக அவர் சொல்றாரு. இது கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லயும் நம்ம பார்க்க முடியுது சார், நம்ம வீடுகள் உட்பட.
ஆமா,
விலை உயர்வு காரணமாக கன்சம்ஷனை குறைச்சிக்கோ, அதை நிறுத்திரு, இதை நிறுத்திருங்கிறது அன்றாடம் நம்ம கேட்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இதெல்லாம் இவர்கள் அவர்கள் அவர்கள்ட்ட இருந்து அந்த மாதிரி செய்திகள்லாம் வரும்போது ஒரு மகிழ்ச்சி தான் வருது. இதையெல்லாம் பற்றி இவர்கள் சிந்திக்கிறார்கள் அப்படிங்கிற உணர்வே வந்து, இதெல்லாம் நாங்க சாப்பிடல அதனால எங்களுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லாம அவங்களுக்கு இந்த இந்த போன்ற சாதாரண மக்களுடைய கவலைகள் எல்லாம், பிரச்சனைகள் எல்லாம் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனையாக தோன்றுகிறது அப்படிங்கிறதே பெரிய விஷயமாக இருக்கு. அவர் இளவரசரா இருந்தா என்ன, ஜமீன்தாரா இருந்தா என்ன,
அல்லது வி பி சிங் போல் மன்னராக இருந்தால்தான் என்ன?
மன்னராகத்தான் இருந்தால் என்ன. ஆமா.
இந்த நேரத்துல நல்ல ஒரு இது ஒண்ணு கொடுத்துருக்காரு. பாப்கார்னுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரி விதிச்சிருக்குது. விலைவாசி இப்படி கூடி போயிருக்குன்னு நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்க நேரத்துல பாப்கார்னுக்கு வந்து ஜிஎஸ்டி போட்டாங்கன்னா எனக்கு அந்த பழைய பழமொழி தான் நினைவுக்கு வருது. தாடி தீப்பிடிச்சு எரிக்கும் போது பீடிக்கு நெருப்பு கேட்டானான்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்ப நடக்கும்.
கேப்டன் வேற எதுக்காக சொல்லியிருக்காருன்னு தெரியல சார். காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வெற்றுருவில் கண்முன்னே தோணுவது சாத்தியமே, காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே, போடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த பேராகிராஃபையும் போடுறாரு, அடுத்த சரணத்தையும் போடுறாரு. ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே ஒரு ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க, சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை அப்படின்னு அந்த அந்த வரிகளையும் சேர்த்து போட்டு.
ஆமாம், அந்த நம்பிக்கையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல எம்ஜிஆர் மூடுல வந்திருக்கிறாரா இல்ல வேற ஏதோ ஒரு பிரச்சனைக்கு இந்த பாட்டு பொருந்ததுங்கிறதுக்காக அதை சொல்றாராங்கிறது தெரியல.
எம்ஜிஆர் மூடுக்கு வரல. எம்ஜிஆருடைய பாடல் அதாவது அது கூட தப்பு, எம்ஜிஆரால் வாயசைக்க பெற்ற பாடல் எந்த அளவுக்கு இன்னைக்கு பொருத்தமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்ல முடியும்.
நீங்க பொலிட்டிக்கலி ரொம்ப கரெக்டா இருக்கீங்க சார். நான் அந்த பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் எல்லாம் பாக்குறது இல்ல. பாப்புலராக பாப்புலராக மக்களிடத்துல எப்படி அறிமுகமாயிருக்கோ சில விஷயங்களை அப்படியே சொல்லிடுறது இல்ல, சொல்லிடுறேன் சொல்லி
அப்படி அப்படி சொல்லி சொல்லித்தானுங்க எல்லாரும் சேர்த்து வச்சு எம்ஜிஆர் எங்கேயோ தூக்கி வச்சாங்க. அதனால மக்கள் நாயகரா இருந்தாரு.
இப்போதான் இப்போ உச்சத்துக்கு தூக்கி வச்சிருக்காங்களே சார். உச்சத்துக்கு தூக்கி வச்சிருக்காங்களா இல்ல கீழே போட்டிருக்காங்களாங்கிறத நீங்க தான் சொல்லணும். நேற்று நிகழ்ச்சியில சொன்னீங்க, தொலைக்காட்சி நிகழ்ச்சியில சொன்னீங்க. அந்த கம்பேரிசன் ஒரு பெரிய பிரச்சனையாக நேற்று ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டது. அதை எப்படி பாக்குறீங்க
இல்ல, அந்த கம்பேரிசனை பத்தி வலதுசாரி நண்பரும் BJP நண்பரும் சொன்னதுதான் ரொம்ப வேடிக்கையானது. அந்த கம்பேரிசனை Modi யும் எம்ஜிஆரையும் இவர் ஒப்பிட்டாரு, annamalai ஒப்பிட்டு சொல்லிட்டாரு. சொன்னோன்னு இவர் இவர் சொல்றாரு, எனக்கு வந்து நண்பர் துரைசாமி சொல்லும் பொழுது எனக்கு அது ரொம்ப பெரிய அதிசயம். ஏன்னா Tamilnadu அரசியலை பற்றி நன்கு தெரிந்தவர், ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு கால Tamilnadu ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு நல்லா தெரியும். அவர் வந்து சொல்றாரு, எம்ஜிஆர் வந்து ஒரு அனைத்து இந்திய பா பார்ட்டி அதனுடைய கட்சி பேர் மாத்தலையா, அவர் அனைத்து இந்திய லீடர் தானேன்னு. ஆனா எல்லாருக்கும் தெரியும் எதுக்காக மாத்தினாருன்னு. எமர்ஜென்சி சமயத்தில் ரீஜனல் பார்ட்டிலாம் தடை பண்ண பண்ண படலாம்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. உடனடியாக திமுக அதிமுகங்கிறது அனைத்து இந்திய அண்ணா திமுகன்னு சொல்லி பேர் மாத்தினார். இதுதான் உண்மை. India வின் பிற மாநிலங்களில் எங்கெல்லாம் அதிமுகவுக்கு கிளைகள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் திமுகவுக்கு இருக்கு. அந்த மாநில திமுகவுக்கு இருக்கு, மும்பையில இருக்கு, கர்நாடகத்துல இருக்கு, எல்லா டெல்லியில இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. இவர் மாத்தினதுக்கு காரணம் வந்து தன்னுடைய கட்சி தடை செய்யப்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக ஒழிய அனைத்து இந்திய அவுட்லுக்குங்கிறதுக்காக கிடையாது. இவருக்கும் அவருக்கும் எப்படி ஒப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவருடைய இதை பாருங்க, ஏழை எளியவர்களுக்கு அவர் உதவினாரு, அதே மாதிரி Modi யும் உதவுறாரு. எங்க உதவுறாரு ஏழை எளியவர்களுக்கு? எங்க உதவுறாரு இவரு? பதினாறு லட்சம் பதினாறரை லட்சம் கோடி வந்து இதுல வந்து இந்த ரைட் ஆஃப் பண்ணதுல பேங்க்ஸ் வந்து இழந்திருக்காங்க. யாருக்கு? இந்த நிரவ் Modi இது மாதிரி ஒரு பொழுது போகாம ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கோடி எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு நாட்டுக்கு போய் அங்க சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு செட்டில் ஆயிருவோம்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்கிட்ட இழந்த பணம் ஏறக்குறைய பதினாறரை லட்சம் கோடி.
சார்? கௌதம் கௌதம் முகேஷ் அப்படின்னு எல்லாம் சில ஏழை பாழைகள் நாட்டுல இருக்கத்தானே சார் செய்யறாங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதை நீங்க கணக்குல எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா, ஆ சாரி, அவங்களையும் சேர்த்துக்கிறாங்க தெரியாம. அதாவது என்ன எட்ஸெட்ரா எட்ஸெட்ரான்னு சொன்னேன், எல்லா பேரும் இல்லை, ஒண்ணு மட்டும் தெரியுது, அதுல பல பேர் எப்படி குஜராத்ல இருந்து வர்றாங்கிறது மட்டும்தான் எனக்கு வழங்கல.
சரி.
இந்த மாதிரி ஏமாத்திட்டு ஓடி போறவங்கள பல பேர் குஜராத்ல இருந்து வர்றாங்க அப்படிங்கிறது உண்மை.
ஓ,
குஜராத்ல வந்து business, every man is a business மேன்ங்கிறது காரணமா it's a fact. அவங்களுக்கு பிசினஸ் சென்ஸ் உண்டு, ஆனா பிசினஸ் சென்ஸோட எத்திக்கல் சென்ஸ் கம்மியா போய்கிட்டே இருக்காங்க.
என்னதான் காரணமா இருந்தாலும் ஏழைகளுக்கு உதவணும்னு சொல்லி எம்ஜிஆர் நினைச்சாரு நிஜம்தான். எப்படி உதவுறதுன்னு அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது இப்போ ஒருவேளை சாப்பாடு போட்டுரும் அப்படின்னு. ஆஹ் இதுல முதல்ல இது அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சர்கள் தென்னிந்தியா இது Tamilnadu ல இருந்து போன ஒன்றிய அமைச்சர் ரெண்டு பேருக்கு நான் உதவியாளராக இருந்திருக்கேன். அந்நேரம் எனக்கு Tamil அவர் ரெண்டு பேரும் Tamilnadu ட்டை சேர்ந்தவங்க. ஸோ Tamilnadu அரசியலை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு ஸ்பீச் கொடுக்கறது இதெல்லாம் நான் கொடுக்கணும்னா எல்லாம் இதுவும் டேட்டாவும் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு தடவை திருநெல்வேலி போயிருந்தபோது நான் வந்து கேட்டேன், ரெண்டு வயசானவங்ககிட்ட கேட்டேன், அடுத்த எலெக்ஷன்ல யாருக்கே ஓட்டு போடுவீங்க அப்படின்னு. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப உண்மையா நெகிழ வைக்கிற வார்த்தை என்னன்னா, ஒருவேளை சாப்பாடு போட்டு அந்த மகராசனுக்கு போடாம யாருக்கையா போடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அது உண்மை. எம்ஜிஆர் வந்து அடிவயித்திலிருந்து வந்த நெருப்பு, பசி இல்லாம யாருமே இருக்கக்கூடாது. ஆனா இவங்க ஏன் பசியோடு இருக்காங்க அப்படிங்கிற சமுதாய பொருளாதார புரிதல் வந்து எம்ஜிஆர் கிடையாது. தன்னால முடிஞ்சதை அவர் வந்து செஞ்சார். இப்ப தன்னால முடியுமா இல்லையான்னு கவலையப்படாம அதையெல்லாம் செய்யாம இருக்கவர் Modi. இவரை எப்படி இவரோட ஒப்பிட முடியும் அப்படின்னா, ரெண்டு தனிப்பட்ட மனிதர்கள் நாங்க ஒப்பிடுறோம்னு இன்னொருத்தர் ஆரம்பிச்சாரு. ரெண்டு தனிப்ப இவங்களுடைய அரசியலுக்காக தானுங்க ஒப்பிடுறீங்க. தனிப்பட்ட மனிதர்கள்னா ஒருத்தர் குஜராத்தி, இன்னொருத்தர் மலையாளி, ரெண்டு பேருமே இந்தியன்னு சொல்லி கொண்டு வரலாம். அப்படின்னா ஜோதிபாசும் இந்தியன் தான், இவர் சங்மாவும் இந்தியன் தான், சரத்பவார் இந்தியன் தான். அப்ப அவங்களோட ஒப்பிட வேண்டியதானே Modi யை. அதனால ஒப்பீடுங்கிறது அரசியல் அளவுலன்னு சொல்லி பார்த்தா அடிப்படையா ஒண்ணு கேட்கிறேன் நானு, இந்தி திணிப்பு எதிர்ப்பை பத்தி பேசும்போது சட்டமன்றத்துல எம்ஜிஆர் வந்து சொன்னாரு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்பதை பொறுத்த மட்டில் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக செயல்படும் அப்படின்னு சொன்னார். இவங்களை இந்திய திணிச்சு திணிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரே ஐடியா அவ்வளவு எவ்வளவு இல்லாம திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல இதுல வந்து ஒரு இது போட்டாங்க, கார்ட்டூன் போட்டாங்க. இந்த இந்திய வந்து ஒரு பெரிய குதிரையா உருவகிச்சு இவங்க தமிழர் வாய் வாய் இருக்காங்க. லால் பகதூர் சாஸ்திரியை குதிரையை வந்து திணிக்கிறார் வாய்க்குள்ள, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போயிரும் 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 அப்படின்னு சொல்லி குதிரையை திணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு அவங்க திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் பீனல் கோட் அப்படிங்கிறதுக்கு இதுல இந்தியில வந்து இது ரோமன் ஸ்கிரிப்ட்ல எழுதிருவாங்க, ஆனா இந்தி சொற்களை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி வரிசையா பண்ணிக்கிட்டு இருக்க இவர் வந்து எம்ஜிஆருக்கு இவருக்கு என்ன பொலிட்டிக்கல் ஐடென்டிட்டி இருக்கு? இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறம் கடைசியில ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. மெய்யப்பன் அவர்களும் சொல்லிட்டாரு, ரவீந்திரன் துரைசாமி சொல்லிட்டாரு. சரி, இது ஒரு டாக்டிக்கா பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க, அது எந்த அளவுக்கு முயற்சி பலன் அளிக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. அதுதான் உண்மை. எல்லாரையும் வந்து சொந்தம் கொண்டாடணும். பேந்திக் ரிலிஜன் வந்து
ஆஹ் அப்படி ஒரு அப்படி ஒரு தேவை வந்து பாஜக தலைவராக இன்று இருக்கக்கூடிய annamalai க்கு என்ன சார் வந்தது? அவர் டெல்லி போயிட்டு வராரு, அவரு AIADMK கூட்டணிக்கு எதிராக அங்கு வாதாடி விட்டு வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் கவர்னரை போய் அவர் பாக்குறாரு, கவர்னர்கிட்ட என்ன பேசுறாருங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் கவர்னர் டெல்லியில போயிருக்கிறாரு, பிரதமரை சந்திச்சு அரை மணி நேரம் பேசியிருக்கிறாரு, உள்துறை அமைச்சரை சந்திச்சு நாற்பது நிமிஷம் பேசினதாக சொல்றாங்க. இன்று ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சரையும் சந்திக்க போகிறார்னு சொல்றாங்க. அது தவிர அவர் வந்து ஒரு informal meeting with present chief justice of India Sanjiv Sanjiv Khanna, முன்னாள் சிஜேஐ சந்திரசூட், எல்லாரையும் அவர்களில் உள்ளிட்ட பலர், டெல்லி லெப்டினன்ட் கவர்னர் உள்ளிட்ட பலரோடு ஒரு இன்ஃபார்மல் மீட்லையும் ஆளுநர் கலந்து கொண்டு வந்தார். அது டெல்லி நண்பர்கள் கிளப்பான்னு தெரியாது எனக்கு. இன்ஃபார்மல் மீட்டிங்ல அவங்களோடையும் அதிக நேரம் பேசிட்டு வந்ததாக சொல்றாங்க. வேறு ஏதாவது நடக்குதா? நம்ம கெஸ் பண்ண முடியாத ஏதாவது நடக்குதா?
இல்ல, வேற ஏதாவது நடக்கிறதுக்கு தொடர்ந்து முயற்சிகள் நடக்குது.
திங்க் டேங்க்
வேற ஏதாவது நடக்கிறதுக்கு தொடர்ந்து முயற்சிகள் நடக்குதுங்களே, சந்தேகம் இல்லை. அதாவது நமக்கு நல்லா என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவங்களுக்கு வந்து திமுக ஆட்சியை கலைக்கிறதுங்கிறது வந்து ஃபண்டமெண்டல் எய்ம் கிடையாது. அவங்களுடைய ஃபண்டமெண்டல் எய்ம், அடிப்படை குறிக்கோள் அப்படிங்கிறது இந்த திராவிட கொள்கைகள், அதிலேயே பழைய வந்து இந்த மக்கள்கிட்ட இருந்து திராவிட கொள்கைகளை வந்து போக்கிடணும், அதை வந்து டிஸ்கிரெடிட் பண்ணிடணும்.
கிடையாது.
அப்படின்னா இருக்கிற எல்லா திராவிட கட்சியும் தான் நம்ம பிரேக் பண்ணணும். அதுல கொஞ்சம் ஈஸியா இருக்கிறது ADMK ன்னு நினைக்கிறாங்க இப்போதைக்கு அவங்களுக்கு உள்ள சிரமத்துல. அதனால முதல்ல ADMK பிரேக் பண்ணுவோம், இவங்களே டிஸ்கிரெடிட் பண்ணுவோம், DMK டிஸ்கிரெடிட் பண்ணுவோம்.
அது
இதுக்கு எப்படி பண்றது அப்படிங்கிற பத்தி யோசனையில் இருக்காங்க நினைக்கிறேன்.
அந்த பிரேக் பண்றது அப்படின்னு சொன்னீங்களே, அந்த பிரேக் பண்றதுக்கு தகுந்த மாதிரி சில வார்த்தைகளை இவர் annamalai யும் சொல்றாரு. எம்ஜிஆரை India வின் சொத்தாக பார்த்ததுனாலதான் அவருக்கு பாரத ரத்னா கிடைச்சது. அவர் AIADMK ரத்னா கிடையாது. எம்ஜிஆரை விரும்புபவர்கள் AIADMK மட்டும் இல்ல, பாஜகலையும் இருக்கிறாங்க, திமுகலையும் இருக்கிறாங்க. நான் எம்ஜிஆருக்கும் Modi க்கும் இடையிலான ஒற்றுமை குறித்து நான் போட்ட அறிக்கைக்கு AIADMK தலைவர்களே தனிப்பட்ட முறையில என்னிடம் தொலைபேசியில் பேசினார்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த அந்த ஒரு லைன் தான் உள்ளுக்குள்ள ஏதோ கொண்டு ஒரு பிளவை உருவாக்குவதற்கு அல்லது ஒரு சந்தேகத்தை விதைப்பதற்கு, பரஸ்பரம் யார் யாரை சந்திச்சாலும் annamalai யோட பேசியவர் இவராக இருக்கலாமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் விதைக்கிற மாதிரி சில விஷயங்களை தூவுறாங்களா? அதன் மூலமாக அங்கு ஒரு பிளவை உருவாக்குவதற்கு முயற்சி செய்யறாங்களா? அதுல பிளவுபட்டவர்கள் பாஜக பக்கம் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறாங்களா? எப்படி சார் அது?
அதாவது கொள்கையை பற்றி நிற்கின்ற அரசியல்வாதிகள் கொள்கையை மட்டும்தான் பற்றி நிற்பார்கள். அரசியலில் வெற்றி அடைய வேண்டும் என்று அதுதான் முதன்மை நோக்கமாக உள்ள அரசியல்வாதிகள் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளைத்தான் தேடுவார்கள். இப்போ ADMK ல இன்னைக்கு வந்து எடப்பாடி தலைமை வந்து ரிசல்ட் கொடுக்க மாட்டேங்குதுன்னு மனம் வெதும்பி போற பல அரசியல் தலைவர்கள் அங்க இருக்காங்க. அவர்கள சில பேர் வந்து ஒரு அமைச்சர் தான் இருக்கின்ற கட்சி அரசு அமைக்க முடியும் என்றால் அதில் அமைச்சர் பதவி நிச்சயமாக தனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளவர்கள். அப்ப இன்னைக்கு வந்து இவருக்கு இருக்கிறதுனால எடப்பாடி கூட இருக்கிறதுனால இன்னும் அஞ்சு வருஷத்துக்கோ பத்து வருஷத்துக்கோ நம்ம அமைச்சர் கனவெல்லாம் விட்டுற வேண்டியதுதான் அப்படிங்கிற கசப்பு வந்து அவர்களுக்கு இருக்கும் என்றால் அந்த கசப்பை இவர் பயன்படுத்திக் கொள்ள பார்க்கிறார்.
End justifies the means அப்படிங்கிற சொற்கள் வந்து விஜய்க்கு தான் பொருந்தும். அவர் தான் சொல்லியிருக்காரு. AIADMK இன்னும் சொல்லல. அதனால AIADMK பாதைக்காகவும் கவலைப்படும், யாரோடையும் போய் எப்படியும் ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்ல இதெல்லாம் சொல்லாமலே செய்யக்கூடியவர்களா அவங்க?
விஜய் கேட்குறீங்களா, AIADMK கேட்குறீங்களா?
இல்ல AIADMK விஜய் தான் டிக்ளேர் பண்ணிட்டாரு சார், நாங்க என்ன வேணாலும் செய்வோம், ஜெயிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு.
ஆமா, இப்ப இவங்க AIADMK ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல, நாங்க வந்து சரியான கூட்டணி அமைப்போம், வலுவான கூட்டணி அமைப்போம்னு சொல்லியிருக்காரு EPS கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தொண்டர்கள் சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? எங்க இருந்து இவங்களுக்கு வந்து கட்சிகள் கிடைக்கும்? BJP அல்லது இவரு விஜய், இதுதான் கொஞ்சம் இருக்கிறதுல பெருசா தெரியுது. விஜய் இன்னும் அன்டெஸ்டட் கமோடிட்டி.
ஆமா,
எலெக்ஷனுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் எத்தனை பெர்சன்ட் அவருக்கு இருக்குன்னு சொல்லி.
சரி. பெரியார் தொடர்பாக அவர் சொல்லியிருக்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு. அவர் BJP சென்ஸ்லயே பேசலன்னு கூட ஒரு நண்பர் தொலைக்காட்சி தொலைக்காட்சியில பேசினாரு. இங்கேயும் பெரியாரையும் சொந்தம் கொண்டாடுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை உபயத்து கேட்கிறாரு. கோவில் நுழைவு போராட்டம் நடத்தினாரு பெரியார், அவரையும் வந்து சொந்தம் கொண்டாடுவாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. லேசா விஜய் சொன்ன மாதிரியே அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கை மட்டும்தான் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அவருடைய பெண் உரிமை எங்களுக்கு உடன்பாடு தான், சமூக சமத்துவம் எங்களுக்கு உடன்பாடு தான் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்களே, அது எதை காட்டுகிறது உபைது கேட்கிற மாதிரி?
அவரு எல்லாரையுமே சொந்தம் கொண்டாடு, பகவத்கீதையையும் திருக்குறளையும் ஒன்னா பாக்குறாரு. அவருக்கு உள்ள குழப்பத்துக்குள்ள நான் நுழைய விரும்பல. அந்த குழப்பத்திலிருந்து அவர் தெளிவு விட்டு பேசட்டும். அவருக்கு என்ன என்ன தெளிவான அரசியல் கொள்கை இருக்கு அப்படிங்கிறது எனக்கு விளங்கல.
விளங்கல. ஆஹ் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே சொல்லணும்னு நினைச்சேன். இப்ப இந்திரகுமார் சார் அவரு கரெக்டா சூப்பர்வைசர்னா சரியான சூப்பர்வைசரா இருக்கிறார் sir.
சரியான சர்ப்ரைஸா இருக்கு.
Peravallur pink pearl party hall eleven A M அப்படின்னு நினைவூட்டுறாரு. இன்று இன்று காலை பதினோரு மணிக்கு பேரலையும் யூடியூப் ரூட்டர்ஸும் இணைந்து நடத்தக்கூடிய கருத்தரங்கம். டாக்டர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் தலைவர் விசிக, ஆழி செந்தில்நாதன் மூத்த பத்திரிகையாளர் இருவரும் சிறப்புரையாற்றுகிறார்கள். இளைய நட்சத்திரங்கள் Indrakumar Theradi, Milton, YouTube Reuters minor மூன்று பேரும் கருத்துரையாற்றுகிறார்கள். அந்த pink pearl party hall Peravallur Perambur இடத்துல பதினோரு மணிக்கு, இந்த இடத்துல பதினோரு மணிக்கு அந்த விழா நடக்க இருக்கிறது. இயன்ற நண்பர்கள் நேரில் வருமாறு அழைக்கிறார்கள். இந்திரகுமார் அழைக்கிறார், பேரலை அழைக்கிறது, யூடியூப் ரூட்டர்ஸ் அழைக்கிறது, கூடவே நானும் அழைக்கிறேன், jenraam மீடியாவும் அழைக்கிறது. சாரும் நேற்றே சொல்லியிருந்தாரு, சார் பெங்களூர்ல இருக்கிறதுனால அவர் வர முடியாது. மற்றபடி இங்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அங்க கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமா.
ரைட் சார், இப்போ சூப்பர்வைசர் வந்து நிம்மதியாக அங்க வேலையை பார்ப்பார் சார்.
அதுக்கப்புறம் சார், இந்த தேர்தல் விதி திருத்தம் பற்றி நம்ம பேசணும். அதுல காங்கிரஸ் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறதுன்னு ஒரு செய்தி. அதுக்கப்புறம் இந்த டங்ஸ்டன் சுரங்கப்பணி அது வந்து ஏலம் போட்டதோட அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல வேண்டாம், வேறு இடங்கள்ல பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கொடுத்திருக்கிற மாதிரி தெரியுது அந்த பிரச்சனையில. ஒருவேளை அந்த கடிதத்தை கொண்டு கொடுத்தவங்க அல்லது அந்த டெலக்ஸ் ஆபரேட்டர், டெலக்ஸ்லாம் இப்ப இருக்கான்னு தெரியல, அந்த மெயில பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கறவங்க வேண்டுகோளுக்கு இணங்க ஒன்றிய அரசு அதையெல்லாம் செஞ்சிடுச்சா அப்படின்னு தெரியல. இப்ப அதுக்கு எல்லாரும் கிளைம் பண்ணுவாங்கல்ல, ஒண்ணு முடிஞ்சு போச்சுன்னா கிளைம் பண்ணுவாங்க. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்ல, அவங்க அரிக்காப்பட்டி ஏரியாவை மட்டும் எக்ஸ்க்ளூட் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது எக்ஸ்க்ளூட் பண்ணி சர்வே நடத்துன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அந்த கடிதத்தை நான் முழுக்க படித்தேன்.
ஆ ஆ
அவங்களுடைய அந்த துறையை வந்து ஒரு பெரிய கடிதம் எழுதியிருக்காங்க, அது விளக்க உரை கொடுத்துருக்காங்க.
கிடையாது.
அதுல இன்னொன்று கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, இது வந்து இந்த இந்த சட்டம் பாஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து தமிழக அரசுடைய ஒரு அரசு அதிகாரி ஒருத்தர்கிட்ட கேட்டபோது அவர் இந்த பிளாக் எல்லாம் பத்தி ஐடென்டிஃபை பண்றதுக்கு சர்வே நம்பர் இதெல்லாம் நான் நினைக்கிறேன், அவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. இது வந்து நான் வந்து நினைக்கிறேன் ஒரு அஜாக்கிரதையான ஒரு செயல் நினைக்கிறேன். என்ன செய்யணும், இனிமே தமிழக அரசு வந்து சுற்றறிக்கையுடன் தன்னுடைய அதிகாரிகளுக்கு எந்த ஒரு அகழ்வாராய்வு இந்த மாதிரி நடத்தணும், சுரங்கங்கள் அமைக்கப்படணும்னு சொல்லி கவர்மெண்ட் சில லெட்டர் ஒன்றிய அரசு வந்து கடிதம் வந்தா நீங்க முதல்ல சீஃப் செக்ரட்டரியுடைய அட்வைஸை வாங்கிக்கோங்கன்னு எழுதிடணும். ஏன்னா chief secretary will be aware what is happening. இப்ப இவங்க அதை வச்சுக்கிட்டு ரொம்ப இது பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு சொந்தமா இருந்தா, தமிழக அரசுக்கு உரிமையோடு இருந்திருந்தா அவங்க தமிழக அரசு இதை எடுத்திருந்திருப்பாங்க. அதுதான் அவருடைய அறிக்கையிலும் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்னு நான் ஏற்கனவே சொன்னேன், அரிக்காப்பட்டி எல்லாம் வந்து ஒரு சாதாரண கலாச்சார சொத்து கிடையாது, மிகப்பெரிய கலாச்சார சொத்து. நம்முடைய ஆஹ் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து சங்க காலத்துல வாழ்ந்தாங்கிறதுக்கான ஆதாரத்தை கூறுகின்ற கல்வெட்டுக்கள் உள்ள ஒரு இடம். அந்த இடத்துக்கு போறதுக்கு வந்து நான் சொன்னேன் இல்லை, கல்லையும் முள்ளையும் கலந்து கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பான்னு சொல்ற மாதிரி இருக்கு அந்த இடம். ஆனா கேரளாவை பாருங்க, நம்ம வேற ஆஸ்திரேலியாவையும் இங்கிலாண்டையும் பார்க்க வேண்டியதில்லை, கேரளாவை பாருங்க எவ்வளவு அழகா வந்து அந்த தங்களுடைய பழம் வரலாற்று கூற இடங்களெல்லாம் அவங்க வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி. இங்க ஏன் இவங்க வந்து சரியான பாதை போட முடியாது? ஏன் இங்க வந்து தண்ணீர் வசதி அமைக்க முடியாது? இது யூரின் யூரினல்ஸ் இது மாதிரிலாம் ஏன் அமைக்க முடியாது? கண்டிப்பா அமைக்கணும். இல்லைன்னா சரி, எல்லா அரசியல் கட்சிகளும் திமுக உட்பட தமிழர் பெருமையை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்கிற ஒரு தோற்றம் வந்துடும். ஏன்னா தமிழர் பெருமை பத்தி பேசும்போதெல்லாம் நீங்களும் நானும் சந்தோஷப்படுறோம். அந்த சந்தோஷத்துல மட்டும் நம்மளை வச்சிருந்தா பத்தாது.
அதனால இதுல வந்து இந்த அரசு வந்து மற்ற எந்த கட்சியும் விட தமிழர் தமிழருடைய பண்பாட்டு பெருமைகளை பாதுகாக்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல்ல நிற்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அவங்களுக்கு வந்து இந்த இதுவும் வரணும், இந்த அவேர்னஸும் வரணும், இவைகளெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். கீழடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸிபிஷன் வச்சிருக்காங்க, நான் போயிருந்தேன். அதுல ஒற்றுப்பிழையோட நிறைய எழுத்துக்கள் இருக்கு. கே பாக்குறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஏன் ஒரு தமிழாசிரியர்கிட்ட சொல்லி அதை முதல்ல டிராஃப்ட் வந்து கரெக்ட் பண்ணிடக்கூடாதா? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விட்டுறக்கூடாது.
சார், லேபு ரிசல்ட்ஸ் வந்து லேப் வச்சிருக்கிறவங்க கொடுக்குற ரிசல்ட்ஸ் வந்து தமிழர் நலன்ல திமுகவுக்கு அக்கறையே கிடையாது, அவங்க வந்து தமிழர்களே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களாக எல்லாம் இருக்கு லேப் ரிப்போர்ட்ஸ் எல்லாம்.
சரி, இன்னொரு லேபும் இருக்குங்க. கீழடியுடைய இது வந்து கார்பன் டுவெல் வந்து நம்ம வந்து டெஸ்ட் நடத்துறது வந்து அமெரிக்காவில் உள்ள ஆய்வகங்களுக்கு அனுப்பணும். அவங்க உண்மைத்தானே சொன்னாங்க. அந்த மாதிரி லேபும் இருக்குல்ல. நம்ம அந்த மாதிரி நியூட்ரலான லேபு லேபுக்கு போக வேண்டியது தானே. ஃபாதர்
இப்போ மீடியால நியூட்ரல் மீடியா, பக்கச்சார்போடு உள்ள மீடியா இருக்கு. கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்ல அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க, போலீஸ்ல அப்படி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ லேப்லயும் அந்த மாதிரி இருக்கா சார்? நியூட்ரல் லேபு
இல்லை, அதாவது லேப் ரிசல்ட்ஸ் வந்து மேனிப்புலேட் பண்ண முடியுங்கிறது நிஜம்தான்.
ஆமா ஆமா
அதனால வந்து நம்ம வந்து கடைசியில் எதை பார்க்கணும்னா இந்த மாதிரி மேனிப்புலேஷனே பண்ணாதவங்க. கார்டியன்னு ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கு லண்டன்ல, யாருக்குமே அடிபணியாதவங்க.
ஆமா, கிடையாது.
இங்க வந்து நமக்கு வந்து வயர் இந்த மாதிரி வந்து ஆன்லைன் நியூஸ் பேப்பர்ஸ் இருக்கு, யாருக்குமே அடிபணியாதவங்க.
ஆன்லைன்
இது மனிதா மனிதால வந்து யாரையுமே சார்ந்து நிற்காதவங்க. சார்ந்து நிற்கிறது எதை? ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், அந்த ஜனநாயகத்துக்கு இடையூறா உள்ளவங்க தான் முதல் விரோதி அப்படிங்கிற கொள்கையோட வந்து மனித மனிதா ப்ரோக்ராம் நடத்துறீங்க. இது மாதிரிப்பட்டவங்க பல பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் நம்ம போகணும், வேற வழி கிடையாது.
வழி கிடையாது. செல்வம் அவர் இங்க ஒரு பண் பண்படுத்துறதுக்கு வந்திருக்காரு, நிலத்தை பண்படுத்துறதுக்கு ஒரு வேலை செய்யறாரு சார்.
என்ன சொல்ற?
இந்திர இந்திரகுமார் சிறந்த நிர்வாகி, கண்காணிப்புல சிறப்பாக இருக்கிறாரு. அமைதியாக உள்ளே வந்து இன்றைய நிகழ்வை பற்றி கூறுகிறாரா என்று கவனிக்கிறார். வாழ்த்துக்கள் தேரடி, நம்மாலான நல்ல முயற்சி அப்படின்னு போட்டிருக்காரு.
இல்ல, செல்வம் என்ன சொல்ல வர்றாருன்னா, மோசமான விஷயங்களுக்காக தூவிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் நல்ல விஷயத்துக்கு தூவிட்டு போறேனே அப்படின்னு சொல்லி.
Okay sir. Tungsten நூறு நகரங்கள்ல new century book house, new century புத்தக கண்காட்சி நடத்துறதாக ஒரு செய்தி சார். இருபது சதவீதம் தள்ளுபடியில புத்தகங்கள்னு. அது சாதாரணமாக ஒரு செய்தி தான். ஆனா பல புத்தகம் படிக்கக்கூடிய ஆர்வம் வந்ததற்கு பிறகு பல புத்தகங்கள் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்ல வாங்கி நான் படித்திருக்கிறேங்கிறதுனால எனக்கு அந்த செய்தி எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான செய்தியாக தெரியுது.
ஒரு ரொம்ப முக்கிய நூறு இடங்கள்ல அவங்க புத்தக காட்சி கண் கண்காட்சி நடத்துறதாக ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. மொபைல்லையே மொபைல் வேன்லயே போய் நடத்துறாங்களா இல்ல Tamilnadu முழுக்க புத்தக கண்காட்சியில அவங்களுடைய ஸ்டால்ஸை மட்டும் சொல்றாங்களாங்கிறது தெரியல அந்த செய்தி குறிப்புல.
தெரியல. ஆனா இது ரொம்ப நல்ல முயற்சி. நியூ செஞ்சுரி புக்கஸ் வந்து ரொம்ப தரமான நூல்களை வந்து பதிப்பிக்கிற பெருமை உள்ளவங்க.
ரொம்ப நல்லது.
பாரதியை வந்து பெருமளவில் மக்களிடம் கொண்டு சேர்த்தவர்கள் அவர்கள் தான்.
அந்த மாஸ்கோ பதிப்பகத்திலிருந்து மலிவு விலையில வந்த பல்வேறு சோவியத் லிட்ரேச்சரை இங்க வந்து மக்களிடத்துல கொண்டு கொடுத்தது அவர்கள் மூலமாகத்தான், என்சிபிஹெச் மூலமாகத்தான். நான் வந்து ஐந்து ரூபாய்க்கு அந்த மாக்சிம் கார்கியினுடைய தாய் நாவலை வீட்டுல வாங்கி கொடுத்தாங்க. ஐந்து ரூபாய், எப்போ ஐந்து ரூபாய் பெரிய காசு தான். ஆனா அந்த புக்கு அவ்வளவு முக்கியமான புக்குன்னு வாங்கி கொடுத்தாங்க மாக்சிம் கார்கியினுடைய நான். அதே மாதிரி பல புத்தகங்கள் வந்து சோவியத் லிட்ரேச்சர் முழுக்கவே வந்து குறைந்த விலையில கிடைப்பதற்கு என்சிபிஹெச் நடுவுல ஒரு பாலமாக செயல்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி தான் சார்.
ஆமா, அதே தவிர நீங்க இது பாருங்க, இந்த I think பழங்கால தமிழர் வணிகத்தை பத்தி மயிலை சீனி வெங்கடசாமி வந்து, மயிலை சீனி வெங்கடசாமி பல நூல்கள் எழுதியிருக்காரு.
சரி வெங்கடசாமி.
Very authentic books. அதாவது இப்ப இது சோழன் கரிகாலன் வரலாறு படிக்கிறது, விகடன் பிரசுரம் வந்திருக்கு, ராஜராஜ சோழனை பத்தி வந்திருக்குன்னா அதுல ஆஹ் நிரூபிக்கப்படாத சில தகவல்கள் வந்து சேர்ந்திருக்கிறது. சில சில அது ஆசிரியர்கள் எழுதும் போது மயிலை சீனி வெங்கடசாமியுடைய சிறப்பு என்னன்னா, அவர் உண்மையான ஆய்வாளர். சங்க காலத்துல எப்படி வாழ்ந்திருந்தாங்க, அதுக்கு என்னென்ன ப்ரூஃப் எல்லாம், பண்டமாற்று முறை இருந்துச்சு, அதுல என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் இருந்து. இப்ப இது வந்து கம்யூனிஸ்ட் தத்துவத்துக்கு எந்த விதத்திலையும் வந்து சேவை செய்யற ஒரு நூல் கிடையாது. ஆனா இது வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் தான் பப்ளிஷ் பண்ணாங்க.
கிடையாது.
நீலகண்ட சாஸ்திரி எழுதின சோழர் வரலாறு வந்து அவங்க தான் பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லிட்டு போகலாம். அதனால அவங்களுடைய சேவைங்கிறது ஒரு மிகப்பெரிய சேவை.
ஓ ஒரு ஒரு காலகட்டத்துல சோவியத் லிட்ரேச்சர்ஸ் எதுவும் வராத ஒரு சூழல்ல மாஸ்கோ முன்னேற்ற பதிப்பகம் மாஸ்கோ வந்து எதுவும் புத்தகங்கள் வெளிவிடாத ஒரு சூழல் வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து பல துறைகள் சார்ந்த நூல்களுக்குள்ள போனாங்க. வாழ்வியல் தொடர்பான பிரச்சனைகள்னு பல நூல்கள், எல்லா நூல்களுக்குமே அவங்க போனாங்கங்கிறது உண்மைதான். ஆனா ரொம்ப முக்கியமான வரலாற்று நூல்கள், நாவல்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவங்க அவங்க கொண்டிருக்கிறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி சார்.
ஆமா,
இப்போது அவங்க கொண்டு வந்த நாவல் மாதிரி அல்லது அவங்க கொண்டு வந்த நூல்கள் மாதிரி கொண்டு வந்த கொண்டு வருவதற்கு இப்போது பல பதிப்பகங்கள் வந்திருக்கின்றன. தொழில் அந்த துறையில ஏற்பட்ட டெக்னாலஜிக்கல் ரெவல்யூஷன் காரணமாக பல மாற்றங்கள் வந்திருக்குது. அன்று வந்து அதுதான் முதன்மையான ஒரு அமைப்பாக இருந்தது அப்படிங்கிறது என் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டிய செய்தி அப்படின்னு நினைக்கிறேன் சார். செய்திகள் பேசிட்டோம் சார். நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லிட்டு நிறைவு செய்யலாம் சார்.
இல்ல, நீலகண்ட சாஸ்திரி பத்தி சொல்லணும்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. நீலகண்ட சாஸ்திரி சார்பு நிலையுடையவர், சதாசிவ பண்டாரத்தையும் படிக்க. உண்மைதான். நீலகண்ட சாஸ்திரி வந்து இவர் அந்த உலக Tamil ஆராய்ச்சி மாநாட்டுக்கு தலைவராக இருந்த ஜப்பானியர், பேர் குரஷிமாவும் பேர் மறந்துட்டேன், அவரே சொல்லியிருக்காரு. நீலகண்ட சாஸ்திரியுடைய உழைப்பு அளவிட முடியாத உழைப்பு. ஒவ்வொரு கோயில் கல்வெட்டுக்கா போய், கோயில் காம்பவுண்டு சுவருக்கா போய் அந்த கல்வெட்டை பார்த்து பார்த்து எந்த மன்னன் எந்த வருஷம் இருந்தா எத்தனை தடவை சண்டை போட்டாங்கன்னு எழுதியிருக்காரு. ரொம்ப பாராட்டுதற்குரியது. ஆனா இந்த ஆரியன் சுப்பீரியாரிட்டி அல்லது ஒரு குறிப்பிட்ட குழுமத்துடைய சுப்பீரியாரிட்டின்னு வரும்போது அவற்றை நியூட்ராலிட்டி இருந்தது இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவரே சொல்லியிருக்காரு. சதாசிவ பண்டாரத்தையும் படிக்க வேண்டும். ஆனா சதாசிவ பண்டாரத்தாருடைய வரலாற்று ஆய்வு பெரும்பாலும் இலக்கியங்களுடைய அடிப்படையில் அமைஞ்சிருக்குங்கனால அது என்னால் முழுசா ஏற்றுக்க முடியாது. நமக்கு இன்னும் அகழ்வாராய்ச்சி நிறைய நடக்கணும். ஆஹ் முப்பது நிமிஷம் முடிகிறதுக்கு முன்னாடி jenram அவர்கள் பதற ஆரம்பித்து விடுவார் என்பதால் நான் இத்துடன் முடித்துக் கொள்வேன்.
சார், அதிக நேரம் பேசுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்திரகுமார் அங்க இருந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காருல்ல, முடிச்சுட்டு அங்க கிளம்பி போகணுங்கிறதுனால.
ஆமா, அவர் இன்னைக்கு இல்ல, இந்த தோழர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், அவர் இன்னைக்கு மானிட்டர் பண்றதுக்கு மனிதா மனிதாவுடைய ப்ரோக்ராமுடைய தரத்தை கூட்டணுங்கிறது காரணம் இல்ல, jenram சாரை கடத்திட்டு போயிடணுங்கிறதான் காரணம். அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அவர் அங்க போக வேண்டியிருக்கு.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார்.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நன்றி. வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.